அனைவருக்கும் வணக்கம். இன்று thirukkuralஇல் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து பெரியோரை துணைக்கோடல், குறள் எண் நானூத்தி நாற்பத்தி மூன்று. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா குறள். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், கல்வி, ஆன்மீகம் போன்றவைகளை கற்றறிந்த பெரியவராக இருப்பவரை போற்றி தமக்கு சிறந்த துணையாக கொள்வது ஒருவர் பெரும் பேறுகளில் தலைமையானதும் அதுவே சிறந்ததாகவும் அதுவாகவே இருக்கும் என்று பொருள்பட இந்த குறள் நமக்கு விளக்கமாக கூறுகிறது. பெரியோர்கள் அவர்களுக்கு ஓப்பானவற்றை செய்து தம்மவராக்கி கொள்ளுதல் தான் ஒருவர் பெறக்கூடிய பேறுகள் யாவற்றையும் விட மிகச் சிறந்ததாகும் என்று பொருள்பட இந்த குறள் நமக்கு விளக்குகிறது. இப்போதெல்லாம் மக்கள் மனநிலை காசு பணம் இருப்பவரைத்தான் கைக்குள் போட்டுக் கொள்வது என்பது வழக்கமாகிவிட்டது. ஔவையார் சொன்னது போல, கல்லானே ஆனாலும் கைப்பொருள் ஒன்று உண்டாயின் எல்லோரும் சென்றங்கு எதிர்கொள்வர், இல்லானே இல்லாலும் வேண்டால் ஈன்றெடுத்த தாயும் வேண்டா, செல்லாது அவன் வாயிற் சொல் என்று பொருளுக்கும் பணத்திற்கும் மதிப்பு கொடுக்கும் மாந்தரை பார்த்து கேலியாக சொன்னது இன்று உண்மையாக நடந்து கொண்டிருக்கிறது. பொருள் வைத்திருப்பவரை எத்தனை காலம் தமக்கு ஏற்றவராக ஆக்கி கொண்டு அவர் பின்னால் செல்ல முடியும்? அந்த பொருள் இருக்கும் வரைக்கும் தான். பொருளை வைத்து ஆக்கம் தரும் அறிவை வாங்க முடியாது. அதே சமயம் கற்றறிந்த பெரியோர்களை சார்ந்து அவர்களை நமக்கு துணையாக்கி கொண்டால் இன்பமும் மட்டுமல்ல, கல்வியும் மட்டுமல்ல, எல்லா வகையிலும் நமக்கு பேராதரவு கிடைக்கும். நாம் பெரும் பேறுகளில் அவர்களை போற்றி அவர்களை துணையாக ஆக்கிக் கொள்வதே முதன்மையானதும் தலைமையானதுமாக சிறந்து விளங்கும் என்பதையே அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா குழல் என்ற குறள் மூலம் நமக்கு வள்ளுவ பெருந்தகை பெரியோரின் துணைக்கோடலில் உள்ள ரகசியத்தை நயமாக எடுத்து விளக்குகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.